சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசாவிற்குள் மீண்டும் முன்னேறிய இஸ்ரேலிய டாங்கிகள், மக்கள் தப்பியோட்டம், புடின் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல், குர்ஸ்க் பகுதிக்கு விரையும் ஐநா அணுசக்தி குழு, உச்சகட்டத்தில் போருக்கு நடுவில் உக்ரைனுக்கு சென்ற மோடி, பயணத்திற்கான காரணம் இதுதான். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் போராளிகளுடன் சண்டையிட்டு வரும் இஸ்ரேலிய படை மத்திய மற்றும் தெற்கு காசாவில் ஆள ஊடுருவி வரும் அதே நேரம் அங்கு நடக்கும் சரமாரி தாக்குதல்களில் நேற்றும் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிக்கும் உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்வதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வலியுறுத்துவதாக வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கும் நிலையிலேயே புதிய தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளன. பல மாதங்கள் நீடிக்கும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தமது நிபந்தனைகளில் உறுதியாக இருக்கும் நிலையில் எந்த முன்னேற்றமும் காண முடியாதுள்ளது. வடக்கு காசாவின் பெய்த் லஹியா நகரில் வீடு ஒன்றை இலக்கு வைத்து நேற்று நடாத்தப்பட்ட தாக்குதலில் பதினோரு பேர் கொல்லப்பட்டதோடு மத்திய காசாவின் அல் மகாசி அகதிகள் முகாமில் இடம்பெற்ற தாக்குதலில் உள்ளூர் ஊடகவியலாளர் ஒருவர் உட்பட மேலும் அறுவர் கொல்லப்பட்டதாக காசா மருத்துவ வட்டாரம் தெரிவித்துள்ளது. தெற்கு காசாவில் இடம்பெற்ற வெவ்வேறு தாக்குதல்களில் மேலும் ஐவர் பலியாகியுள்ளனர். மத்திய காசாவின் டெய்ரல் பாலா மற்றும் தெற்கின் ஹான்யூனிஸ் நகரில் படை நடவடிக்கையை தீவிரப்படுத்தியிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இதன்போது ராணுவ கட்டுமானங்கள், ரொக்கெட் குண்டுகள் அமைந்திருக்கும் இடங்கள் தகர்த்தப்பட்டு போராளிகள் பலரும் கொல்லப்பட்டதாகவும் அந்த ராணுவம் கூறியது. பிராந்தியத்திற்கு விஜயம் மேற்கொண்ட அமெரிக்க ராஜாங்க செயலர் ஆண்டனி பிளிங்கன் போர் நிறுத்த முயற்சியில் எந்த முன்னேற்றமும் இன்றி கடந்த செவ்வாய்க்கிழமை அமெரிக்கா திரும்பினார். இதனை அடுத்தே ஜோ பைடன் மற்றும் நெதன்யாகு இடையே நேற்று முன்தினம் தொலைபேசி உரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வந்து காசாவில் உள்ள இஸ்ரேல் மற்றும் வெளிநாட்டு பணைய கைதிகளை விடுவித்து இஸ்ரேலிய சிறையில் இருக்கும் பல பலஸ்தீன கைதிகளை விடுவிக்கும் உடன்படிக்கை ஒன்றை விரும்புவதாக ஹமாஸ் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. எனினும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா போர் நிறுத்தம் ஒன்றை எட்ட தவறியிருப்பதாக அது குற்றஞ்சாட்டியுள்ளது. ஹமாஸ் தோற்கடிக்கப்பட்டாலேயே போர் முடிவுக்கு வரும் என்று கூறும் நெதன்யாகு பணைய கைதிகளை விடுவிக்கும் கைதிகள் பரிமாற்ற உடன்படிக்கை ஒரு தற்காலிக போர் நிறுத்தமாகவே அமையும் என்று கூறி வருகிறார். இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் என சுமார் ஒரு மில்லியன் மக்கள் தங்கியிருப்பதாக குறிப்பிடப்படும் மத்திய காசாவின் டெய்ரல் பாலாவின் கிழக்கில் இருந்து டாங்கிகள் முன்னேறி வருவதாகவும் அருகாமையில் உள்ள தெற்கு நகரான ஹான் யூனிசுடனான நகரின் சில வீதிகள் துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலிய டாங்கிகள் ஹான் யூனிஸின் அல் கராரா மற்றும் ஹமாத் பகுதிகளில் மேற்கை நோக்கி முன்னேறி வரும் நிலையில் மேலும் பல குடும்பங்கள் தமது தற்காலிக முகாம்கள் மற்றும் கூடாரங்களில் இருந்து வெளியேறி வருகின்றனர். சில நேரங்களில் டாங்கிகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் கடுமையான தாக்குதல்களை நடத்துவதாகவும் குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். தங்குவதற்கு இடம் அல்லது முகாம்களை கண்டுபிடிக்க தவறிய சிலர் வீதிகளிலும் கடற்கரைகளிலும் உறங்கி வருகின்றனர். கடந்த இரவு ஆளில்லா விமானங்கள் கூடாரங்களை சுட ஆரம்பித்தன. நாம் கீழே படுத்துக் கொண்டோம். சில மணி நேரம் சென்றிருக்கும். டாங்கிகள் நெருங்கி வருவது போல் சத்தம் உரக்க கேட்டது. எனவே அங்கிருந்து தப்பிச் செல்ல முடிவெடுத்தோம். இவ்வாறு ஹான்யூனிஸிலிருந்து நாற்பத்தி எட்டு வயதான அல் கலையினி தொலைபேசி மூலம் ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். நாம் நாற்பத்தி எட்டு பேர் கொண்ட ஐந்து குடும்பங்கள் இருக்கிறோம். கடற்கரையை நோக்கி நாம் ஓட்டம் பிடித்தோம். சிலர் வீதிகளிலும் மற்றும் சிலர் கடற்கரை மணலிலும் கூடாரங்கள், போர்வைகள் மற்றும் மெத்தைகள் எதுவுமின்றி உறங்குகிறோம். சிறுவர்கள் மற்றும் பெண்கள் எவ்வளவு பயந்திருப்பார்கள் என்று நினைத்து பாருங்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் பலஸ்தீனியர்களிடையே போர் நிறுத்தம் பற்றி ஏமாற்றம் அதிகரித்து வருவதாக கலையினி குறிப்பிட்டார். இந்த பேச்சுவார்த்தை காலவிரயமானது. நெதன்யாகு தான் செய்வதை தொடர்வதற்கு அவகாசம் வழங்குவதே அவர்களின் நோக்கம். டாங்கிகள் நுழையாத அல்லது குண்டுகள் வெடிக்காத எந்த இடமும் இங்கு இல்லை. எங்கும் இனியும் பாதுகாப்பு இல்லை என்றார். இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட காசாவில் பெரும்பாலான மக்கள் பத்து மாதங்களுக்கு முன் போர் ஆரம்பித்தது தொடக்கம் பல தடவைகள் இடம்பெயர்ந்துள்ளனர். பாதுகாப்பு வலயமாக அறியப்பட்ட இடங்களிலும் கூட இஸ்ரேலின் வான் தாக்குதல்கள் மற்றும் உயிரிழப்புகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நேற்றுடன் முன்னூற்றி இருபத்தி ஒரு நாட்களை தொட்ட காசாவில் இஸ்ரேலின் இடைவிடாத தாக்குதல்களில் நாற்பதாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். இதேவேளை காசா போரையொட்டி ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் பதற்றம் நீடிக்கும் நிலையில் துல்ஹராமில் உள்ள வீடு ஒன்றின் மீது இஸ்ரேல் நேற்று நடத்திய வான் தாக்குதலில் மூன்று பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். துல்ஹராமில் உள்ள தமது படைப்பிரிவு இஸ்ரேலிய படையுடன் சண்டையிட்டு வருவதாக ஹமாஸ் ஆயுத பிரிவான சதீன் அல் ஹசாம் படை அறிவித்த நிலையிலேயே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இங்கு கூரைகளில் ஸ்னைப்பர் துப்பாக்கிதாரிகளை நிறுத்தியிருக்கும் இஸ்ரேலிய ராணுவம் அங்குள்ள கட்டடங்களை தகர்க்க புல்டோசர்களையும் அனுப்பியுள்ளது. மேற்கு கரையின் பல நகரங்கள் மற்றும் சிறு நகரங்களிலும் இஸ்ரேல் சுற்றி வளைப்புகளை நடத்தியதாகவும் பலஸ்தீன செய்தி நிறுவனமான வஃபா குறிப்பிட்டுள்ளது. காசா போரினால் இஸ்ரேலின் லெபனான் எல்லையிலும் பதற்றம் நீடிக்கிறது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் லெபனானுக்குள் ஊடுருவி தாக்குதல்களை நடத்தியதை அடுத்து லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்று பகுதியில் ராக்கெட் குண்டுகளை வீசியது. கடந்த புதன் இரவு தொடக்கம் இடம்பெற்ற தாக்குதல்களில் பக்கா பள்ளத்தாக்கில் உள்ள ஹிஸ்புல்லாவின் ஆயுத களஞ்சிய வசதிகள் இலக்கு வைக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியது. இந்த தாக்குதல்களில் ஒருவர் கொல்லப்பட்டு மேலும் முப்பது பேர் காயமடைந்திருப்பதாக லெபனான் சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கு பதிலடியாக கோலன் குன்றில் இஸ்ரேலிய ராணுவ நிலைகளை இலக்கு வைத்து ராக்கெட் தாக்குதலை நடத்தியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்தது. இதில் இரு வீடுகள் தாக்கப்பட்டு ஒருவருக்கு காயம் ஏற்பட்டதாக இஸ்ரேல் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மத்திய காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஒன்றில் ஒரே பிரசவத்தில் பிறந்த நான்கு குழந்தைகள் உட்பட தனது ஆறு குழந்தைகளும் மனைவியும் கொல்லப்பட்டதாக காசாவில் உள்ள தாதியொருவர் பிபிசி செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளார். எனது ஒட்டுமொத்த குடும்பமும் ஒரு நொடியில் அழிக்கப்பட்டு விட்டது என்றும் ஒன்றுமில்லாமல் தாக்கப்பட்டதாகவும் அஷ்ரப் எல் அத்தார் தெரிவித்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் டெய்ர் அல் பாலாவில் உள்ள தனது குடும்ப வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக காசாவின் ஐரோப்பிய மருத்துவமனையில் பணியாற்றும் அத்தார் கூறினார். இதில் காயங்களுடன் அவர் உயிர் தப்பியுள்ளார். இந்த குறிப்பிட்ட தாக்குதல் பற்றி இஸ்ரேல் கருத்து கூறாத போதும் அந்த நகரில் படையினர் செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. போராட்ட குழுவினரை மாத்திரமே இலக்கு வைப்பதாகவும் அது தெரிவித்தது. இதில் ஆசிரியரான எல் அத்தாரின் மனைவி ஹாலா ஹத்தப், அவரது பதினைந்து வயது ஆண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தை மற்றும் ஒரே பிரசவத்தில் பிறந்த பத்து வயதான நான்கு குழந்தைகளுமே கொல்லப்பட்டனர். காலை ஆறு மணிக்கு வேலைக்கு புறப்பட தயாராகி கொண்டிருந்த போது அபாய ஒலி கேட்டதோடு திடீரென்று சுயநினைவை இழந்ததாக அந்த தாதி குறிப்பிட்டார். நினைவு திரும்பிய போது கடும் வலியை உணர்ந்ததாகவும் தமது வீடு சின்னாபின்னமாகி இருந்ததாகவும் அவர் தெரிவித்தார். எனது குழந்தைகள் மற்றும் மனைவியை கூப்பிட்ட போதும் காலம் கடந்துவிட்டிருந்தது என்றார். குர்ஸ்க் பகுதியில் உள்ள அணுமின் நிலையம் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்த முயற்சித்திருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைன் ராணுவம் கடந்த இரண்டு வாரங்களாக ரஷ்யாவின் எல்லைக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் தகவல் படி இதுவரை தொன்னூற்றி இரண்டு ரஷ்ய குடியேற்றங்களை உக்ரைனிய படைகள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததாகவும் குர்ஸ்க் பகுதியை முழுமையாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கான சண்டை நடைபெற்று வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் உக்ரைனிய படைகள் குர்ஸ்க் அணுமின் நிலையத்தின் மீது இரவு நேரத்தில் தாக்குதல் நடத்த முயற்சித்ததாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் குற்றம் சுமத்தியுள்ளார். வியாழக்கிழமை தொலைக்காட்சிக்கு அதிகாரப்பூர்வமாக அளித்த பேட்டியின் போது இது தொடர்பாக பேசிய ரஷ்ய ஜனாதிபதி புடின், குர்ஸ்க் அணுமின் நிலையத்தின் மீது உக்ரைனிய வீரர்கள் தாக்குதல் நடத்தியது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச அணுசக்தி நிறுவனத்திடம் தெரியப்படுத்தியிருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் குற்றச்சாட்டு மற்றும் புகார் குறித்த எந்தவொரு ஆதார ஆவணங்களையும் புடின் வெளியிடவில்லை. ஆனால் ரஷ்யாவின் புகாரை தொடர்ந்து குர்ஸ்க் பகுதிக்கு சர்வதேச அணுசக்தி நிறுவன அதிகாரிகள் விரைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் இந்த குற்றச்சாட்டுக்கு உக்ரைன் எந்தவொரு பதிலும் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமடைந்திருக்கும் சூழலில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று உக்ரைன் சென்றிருக்கிறார். நாட்டின் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் மோடி கலந்துரையாட உள்ள நிலையில் அவரது பயணம் போரின் தீவிரத்தை குறைக்குமா, பயணத்திற்கான நோக்கம் என்ன என்கிற கேள்விகளை எழுப்பியுள்ளன. ஒரு காலத்தில் ரஷ்யாவில் பாதிப்பு ஏற்பட்டால் அது இந்தியாவில் விளைவுகளை ஏற்படுத்தி வந்தது. ஆனால் இப்போது அப்படியல்ல. இந்தியா ரஷ்யாவுடன் எந்த அளவுக்கு நெருக்கம் காட்டுகிறதோ அதே அளவுக்கான நெருக்கத்தை மற்ற நாடுகளிலும், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளிடம் காட்டி வருகிறது. இந்த நெருக்கத்தை மறு புத்துணர்ச்சி செய்யும் சூழலை ரஷ்யா உக்ரைன் போர் ஏற்படுத்தி இருக்கிறது. ரஷ்ய மக்களும் உக்ரைன் மக்களும் அங்காளி பங்காளிகள். ஆரம்பத்தில் ஒன்றாகத்தான் இருந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் சோவியத் உடைந்த பிறகு பங்காளிகளுடன் சண்டை வந்து உக்ரைன் தனி நாடாக உருவாகிவிட்டது. பங்காளிக்குள் எப்போ சண்டை வரும், பஞ்சாயத்து செய்யும் போர்வையில் எப்படி உள்ளே நுழையலாம் என காத்திருந்த அமெரிக்கா சட்டென உக்ரைனை டேக் ஓவர் செய்துவிட்டது. இப்போது உக்ரைன் அதிபராக இருக்கும் ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஆதரவாளர். ஆக சண்டைக்கு காரணமாக அமெரிக்காவே இருக்கிறது. உக்ரைன் உள்ளே வந்த அமெரிக்கா நேட்டோ பெயரில் ரஷ்ய எல்லையில் எனது படையை நிறுத்த வேண்டும் என கேட்க ஜெலன்ஸ்கியும் ஓகே சொல்லிவிட்டார். அவ்வளவுதான், வெடித்தது போர். ரஷ்யா தாக்குதல் நடத்த அமெரிக்காவின் ஆயுதங்களை வைத்துக் கொண்டு உக்ரைன் பதில் தாக்குதல் நடத்த கடைசியில் மாண்டது என்னவோ மக்கள்தான். இப்படி இருக்கையில் தான் இந்த சீனுக்குள் இந்தியா வருகிறது. அதாவது போர் தொடங்கிய பின்னர் உக்ரைனுடனான இந்திய வர்த்தகம் ஒரே அடியாக படுத்துவிட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரியில் போர் தொடங்கியது. அதற்கு முன்னர் இந்தியா உக்ரைன் வர்த்தகம் மூன்று புள்ளி மூன்று ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. போர் தொடங்கிய பின்னர் இது வெறும் ரூபாய் ஆறு புள்ளி நான்காயிரம் கோடியாக சுருங்கி போனது. இது இந்தியாவுக்கு பெரிய அடி. எனவே இந்த வர்த்தகத்தை மீட்டெடுக்க இந்தியா தொடர்ந்து தீவிரமாக முயன்று வருகிறது. ஆனால் இதில் சிக்கல் இருக்கிறது. அதாவது இந்தியா ரஷ்யாவுக்கு நட்பு நாடு. போர் குறித்து ஐநாவில் பஞ்சாயத்து வெடிக்கும் போதெல்லாம் இந்தியா ரஷ்யாவுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்காமலும் உக்ரைனுக்கும் ஆதரவு தெரிவிக்காமலும் சைலண்டாக இருந்து வருகிறது. இப்படி இருந்துவிட்டு போர் தீவிரமாகிக் கொண்டிருக்கும் சூழலில் உக்ரைனுக்கு மோடி செல்வது ரஷ்யாவுக்கு கொஞ்சம் எரிச்சலை ஏற்படுத்தாதா என்ன? ஆனால் இதை சமாளிக்க இந்தியாவிடம் வழியில்லாமலா இருக்கும்? இப்படி யோசித்து பாருங்களேன். சீனா சும்மா சும்மா நம்ம எல்லையில் ஏழரையை கூட்டிக் கொண்டே இருக்கிறது. கால்வான் பள்ளத்தாக்கு மோதலில் நாம் சில வீரர்களையும் இழந்திருக்கிறோம். அப்பேற்பட்ட சீனாவுடன் ரஷ்யா மட்டும் ஃப்ரெண்டா இருக்கலாமா? இதுதான் இந்தியாவின் கணக்கு. நான் உன்னை எதுவும் கேட்காத வரைக்கும் நீயும் என்னை எதுவும் கண்டுக்காத என்று சூசகமாக சொல்லிவிட்டுதான் இந்தியா பிரதமர் உக்ரைனுக்கு சென்றிருக்கிறார். இந்த பயணம் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் என சிலர் பேசி வருகிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ரஷ்யா உக்ரைன் இதுல ஒன்னு மொரட்டு பீஸ், இன்னொன்னு கோபக்கார பீஸ். இதற்கிடையில் போய் நாம சமாதானம் பேச முடியுமா? அது இந்தியாவுக்கு அவ்வளவு நல்லதில்லை. அதனால கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி நாட்டின் முன்னேற்றத்தை வேகப்படுத்த மத்திய அரசு முயற்சிக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இதுதான் மோடி பயணத்தின் நோக்கம் என்றும் கூறுகின்றனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.